காசு காசுன்னு செலவு பண்றோம். சரி, தீனார்னா அர்த்தம் என்னன்னு தெரியுமா? மானா கலிமது தீனார். தீனார் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? கால மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இன்னமா சும்மிய தீனாரு லி அன்னஹு தீனுன் வ நாருன். அந்த தீனாருக்கு தீனார்னு பேர் வச்சது ஏன் அப்படின்னா, அது தீனாகவும் இருக்கும் நாராகவும் இருக்கும். அதுக்கு என்னங்க அர்த்தம்? மஅனாஹு, அவங்களே சொல்றாங்க, அன்னஹு மன் அஹதஹு பி ஹக்கிஹி ஃபஹுவ தீனுஹு. யார் அந்த செல்வத்தை, யார் அந்த பணத்தை, அந்த தீனாரை உரிய முறையில் சம்பாதிப்பாரோ, யார்கிட்ட இந்த அபகரிக்காம வட்டி வாங்காம செஞ்சாருன்னா ஃபஹுவ தீனுஹு, அது அவருக்கு தீனாக இருக்கும், அந்த தீனுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். ஒமன் அஹதஹு பி கைரி ஹக்கிஹி, கொள்ளை அடிச்சிட்டான், அப்புறம் என்ன பண்ணிட்டான், வட்டி வாங்கி போட்டான் அப்படின்னா ஃபலஹுன் நார், அது என்ன, அது நரக நெருப்பாகும். குரான்ல வருதா இல்லையா, வட்டியுடைய செல்வத்தை நரக நெருப்பு விழுங்கும்னு. அந்த மாதிரி தஃசீர் இப்னு கசீர்ல வந்ததாக சொல்லப்படுது. அப்போ இந்த காலத்துல நாம் என்ன சொல்றோம்? நாம் சம்பாதிக்கும் பணம், இந்த காலத்துல நாம் சம்பாதிக்கும் பணம் நாம் அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க செலவழித்தோம் என்றால், சம்பாதித்தோம் என்றால் அது மனம் கவிழும் மனமாக இருக்கும். ஆனால் அதை நாம் அல்லாஹுக்கு பொருத்தமற்ற முறையில் செலவழித்தால் அது நாறிப்போன பிணம் போல் ஆகிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.